ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருப்பாவையில் திருநாமங்கள் பதினேழாம் பாசுரம். ஆதி தெய்வமான நாராயணனை பாடவல்ல நாச்சியாரான ஆண்டாள் தான் செய்த திருப்பாவையிலே எப்படி திருநாமங்களைக் கொண்டு ஆண்டு அனுபவிக்கிறாள் என்பதை நாம் அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். இதுவரை பதினாறு பாசுரங்கள் ஆயிற்று. இருபத்தைந்து திருநாமங்களை பார்த்துள்ளோம். பதினாறாம் பாசுரம் முதல் இருபதாம் பாசுரம் வரை ஆண்டாள் கோஷ்டியினர் கண்ணன் திருமாளிகைக்கு சென்று அங்கே இருக்கும் கண்ணனுடைய பரிவாரங்களை எழுப்பக்கூடிய பிரகரணம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் பதினாறாம் பாசுரத்திலே நந்தகோபாலன் காவலாளி இடத்தில் அனுமதி வாங்கும் சமயத்தில் மணிவண்ணா என்கிற திருநாமத்தை பாடினாள் ஆண்டாள் என்று பார்த்தோம். பதினேழாம் பாசுரத்திலே இவள் பாடக்கூடிய திருநாமமானது உம்பர் கோமான் என்பது. எம்பெருமான் எல்லாருக்கும் தலைவன், அவனுக்கு தலைவனான அவனுடைய திருத்தகப்பனார் என்கிற பூமிக்கையிலே இருக்கக்கூடியவர் நந்தகோபாலன் கிருஷ்ணாவதாரத்திலே. அதனால இந்த பதினேழாம் பாசுரத்தில் நந்தகோபாலனை கொண்டாடி முதலில் எழுப்பினாள் ஆண்டாள். எப்பேற்பட்டவர் அவர்! அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யக்கூடியவர், எல்லோருக்கும் தானம் கொடுப்பதே தொழிலாக வைத்திருப்பவர். இப்பேற்பட்டவருக்கு பிள்ளையாக பிறந்தால்தான் ஞான தானத்தை செய்து கீதோபதேசத்தை செய்யலாம் என்பதற்காகவே கண்ணன் அப்படி அவதரித்தான் என்கிற விஷயத்தை மனதிலே கொண்டு ஆண்டாள் நந்தகோபாலனை கொண்டாடினாள். அதற்கு மேலே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய் என்று கொம்பனாருடைய குலவிளக்கான யசோதையை எழுப்பினாள். இதற்கு மேலே சாட்சாத் எம்பெருமானையே எழுப்பத் தொடங்கினாள். அப்பொழுது அவள் பாடிய திருநாமம் அம்பருமுடரு தோங்கி உலகளந்த உம்பரு கோமானே என்று அழைத்தாள். உம்பர் கோமான் என்றால் தேவர்களுக்கெல்லாம் நாயகன். இவ்விடத்தில் இந்த திருநாமத்தை ஏன் சொல்லுகிறாள் ஆண்டாள் என்று கேட்டால், எல்லோருக்கும் எல்லாவற்றையும் தானம் செய்யக்கூடிய நந்தகோபாலனுக்கு இவர் பிள்ளை, எல்லாருக்காகவும் கவலைப்படக்கூடிய யசோதைக்கு இவர் பிள்ளை, எங்களிடத்தில் அன்பை கொண்டு அக்கறையை கொண்டு எங்களுக்காக நாங்கள் நினைத்ததையெல்லாம் நீர் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதை மனதிலே கொண்டு இவரை உம்பர் கோமான் என்று அழைத்தாளாம். ஏனெனில் இவர் உம்பர் கோமானாக இருந்து கொண்டுதான் ஒரு சமயம் ஒரு பெண்மணிக்காக காரியம் செய்தார். அது என்ன காரியம்? பெரியாழ்வார் அழகாக பாடினார். கற்பக காவு கருதிய காதலிக்கு இப்பொழுது ஈவன் என்று இந்திரன் காவினில் நிற்பன செய்து நிலாத்திகழ் முற்றத்துள் உய்த்தவன் என்னை புறம் புல்குவான் உம்பருகோன் என்னை புறம் புல்குவான் என்று சொன்னார். உம்பர்கோனான எம்பெருமான் புறம் புல்குவான் அப்படின்னு சொல்லும் பொழுது சத்யபாமா தேவிக்கு கற்பகக்காவு கருதிய காதலிக்கு இப்போது ஈவன் என்று இந்திரன் காவினில் இந்திரனுடைய அந்த தோட்டத்திலிருந்து உடனே பாரிஜாத மரத்தை எடுத்து கொண்டு வந்து கொடுத்தானே, அப்பேற்பட்டவன் எங்களுக்கும் காரியத்தை செய்வான். இந்திரனுடைய காவிலிருந்து எடுத்து வர வேண்டும் என்றால் இந்திரனுக்கு அவன் சுவாமியா இருக்க வேண்டும் அல்லவா? எல்லா தேவர்களுக்கும் உம்பர்களுக்கும் அவன் கோமானாக இருந்தாலே ஒழிய இவர்களுக்காக காரியம் செய்வது என்பது எப்படி சாத்தியம்? அதனால் எல்லாருக்கும் சுவாமி நீர் உம்பர் கோமானாக அன்றைய தினம் இருந்து சத்யபாமாதேவிக்காக பாரிஜாதத்தை எடுத்து வந்தீரே, அதே ரீதியில் நாங்கள் செய்யக்கூடிய பாவை நோன்புக்கான சாமகிரிகளையும் எடுத்துக் கொடுப்பீர் என்று தெரிவித்தாள் ஆண்டாள். அதனாலேயே இப்பாசுரத்தில் உம்பர் கோமான் என்று அழைக்கிறாள் எம்பெருமானை என்று தெரிகிறது.